உங்களுடைய ஏடுகளை படித்துவிட்டு நாங்கள் முடிவு செய்ய வேண்டிய தேவை ஏற்படாது உங்களுக்கே நீங்கள் யார் என்பதை கணக்கு போட்டுக் கொள்ளலாம் சில நேரங்களிலே ஆசிரியர் பரீட்சை தாளை திருத்தி மாணவனுடைய கையிலே கொடுத்துவிட்டு அல்லது ரிப்போர்ட்டை கொடுத்துவிட்டு புள்ளிகளை பார்த்துவிட்டு நீயே உன்னுடைய தரத்தை முடிவு செய்து கொள் அடுத்த வகுப்புக்கு ஏறலாமா அல்லது இறங்க வேண்டி வருமா உனக்கு வகுப்பு ஏற்றமா அல்லது வகுப்பு இறக்கமா என்பதை நீ முடிவு கியாமத்திலே சொல்லப்படும் இதோ இங்கே அநியாயம் நடந்திருக்காது படியுங்கள் வாசியுங்கள் நீங்கள் யார் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள் தவறு செய்தவர்கள் நிறைய பாவம் செய்தவர்கள் பயந்து பயந்து வாசிப்பார்கள் குரான் அல் கிதாப் அந்த பதிவேடு எல்லோருக்கும் முன்னால் வைக்கப்படும் ஃபதரல் முஜிரிமீன முஷ்பிகீன மிம்மா ஃபீஹி குற்றம் இழைத்த குற்றவாளிகளை நீங்கள் பார்ப்பீர்கள் அந்த நாளிலே அதிலே உள்ளவைகள் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து நடுங்கியவர்களாக பயந்தவர்களாக நான் செய்த இவைகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதா எதுவுமே விடப்படவில்லையே அவன் படித்து படித்து சொல்லிக் கொண்டிருப்பானாம் மாலிஹாதல் கிதாப் இது என்ன ஆச்சரியமான ஒரு செயலேடாக இருக்கிறது லா யுகாதிரு சஹீரதன் வல கபீரதன் இல்லா ஹசாஹா சிறியதே பெரியது என்று இல்லாமல் சின்ன கொடுக்கல் வாங்கல் பெரிய கொடுக்கல் வாங்கல் என்று இல்லாமல் பாரமான வார்த்தை என்று இல்லாமல் சிறிய செயல் பெரிய செயல் என்று இல்லாமல் ஒன்று கூட இது என்ன யாருக்கும் அணுவலவும் அணுகாய் மிளத்திருக்க மாட்டான் எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் நாங்கள் செய்ததுதான் எழுதப்பட்டிருக்கு இதுதான் இந்த வாழ்க்கை என்று யாருக்கும் மறைக்கலாம் வெளிநாட்டிலே தவறு செய்து விட்டு வந்து உள்நாட்டிலே நல்லவனாக நடிக்கலாம் இவ்வளவு கொடுக்கல் வாங்கலே மோசடி செய்துவிட்டு நேர்மையான ஒவ்வொன்றையும் அம்பலமாக்கும் பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்படும் நாள் நல்லதோ கெட்டது இரகசியங்கள் எல்லாம் பரகசியத்துக்கு கொண்டு வரப்படும் நாள் அது